Karur அருகே கொரோனா பாதித்தவர் உயிரிழப்பு. அவர் பணிபுரிந்த தமிழ்நாடு செய்தித்தாள் மற்றும் காகித ஆலையின் முன்பு உயிரிழந்தவரின் உறவினர்கள் மற்றும் பணியாளர்கள் போராட்டம். தமிழ்நாடு காகித ஆலை முன்பு பரபரப்பு. கேரள மாநிலம் திருவனந்தபுரம் மாவட்டம் விளாமரத்தூர் பகுதியினைச் சார்ந்தவர் சுப்பையா பிள்ளை. இவரது மகன் கே எஸ் பத்மலோச்சன குமார். இவர் karur அடுத்த புகழூர் வட்டம் காகிதபுரம் பகுதியில் அமைந்துள்ள தமிழ்நாடு செய்தித்தாள் மற்றும் காகித ஆலையில் பணியாற்றி வந்த நிலையில் இவருக்கு கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டு கரூரை அடுத்த தாந்தோன்றிமலை ஏபிஎஸ் என்கிற தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்நிலையில் கொரோனா கோரத்தாண்டவத்தில் உயிரிழந்த அவரது இழப்பிற்கு நிவாரண நிதி கேட்டும் அவர் பணியாற்றி வந்த தமிழ்நாடு செய்தித்தாள் மற்றும் காகித ஆலையில் அவரது குடும்பத்தில் யாருக்காவது ஒருவருக்கு பணி வழங்கிட வேண்டும் என்றும் கூறி கரூரை அடுத்த காகிதபுரத்தில் தமிழ்நாடு செய்தித்தாள் மற்றும் காகித ஆலையின் முன் கேட்டு எண் இரண்டில் கொரோனாவினால் உயிரிழந்த குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் மட்டுமில்லாது அவருடன் பணியாற்றிய சக ஊழியர்களும் திடீரென்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். திடீரென்று நடைபெற்ற இந்த போராட்டத்தினால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டதோடு சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பணியாற்றும் தமிழ்நாடு செய்தித்தாள் மற்றும் காகித ஆலையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு இந்த ஆலையில் பணியாற்றுபவர்களில் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் ஆலை நிர்வாகம் பணியாளர்களின் உயிர் பாதுகாப்பிற்காக விடுமுறை அளிக்காமல் அப்படியே இயக்குவதாகவும் உடனே மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தமிழக அளவில் பெரும் பரபரப்பினையும் ஏற்படுத்தியுள்ளது.
குடும்பத்திற்கு கொரோனாவில் ஒருத்தர் அவங்க குடும்பத்திலேயே பாதிப்பு வந்தால் இந்த குடும்பத்துக்கு ஆகக்கூடிய அந்த கொரோனா ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவினை நிர்வாகம் ஏற்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே நாம் இந்த கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். நாம் அமர்வோம். நிச்சயமாக உரிய பதில் கிடைக்கும் அவருக்கு. என்ன வந்தாலும் சரி, நிர்வாகம் பேசி ஒரு முடிவு காண வேண்டும். அது வரைக்கும் நாம் இங்கே உங்களுக்கு விடைபெற்றுக் கொண்டு என்னுடைய வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறேன்.